Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி வந்து எங்கள் பாப்பாவோட ஞானஸ்தான vlog தான் பார்க்க போகிறீங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லாருமே ரெடி ஆயாச்சு. நம்ம போயிட்டு நம்ம வந்து கோயிலில் வச்சு பாப்பாவுக்கு பேர் வைக்க போகிறோம். என்ன பேர் அப்படிங்கிறதெல்லாம் நான் ரிவீல் பண்ணவே இந்த வீடியோவில் நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க, என்ன பேர் என்ன பேர் என்ன பேருன்னு. சரி, ஞானஸ்தானம் வைக்கும்போது சொல்லிக்கலாம் அப்படின்னு தான். ஸோ ரொம்ப பெருசாக பண்ணலை, சிம்பிளாக தான் பண்ணுறோம். நல்ல வேளை சிம்பிளாக பண்ணணும்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுமாதிரி ஹேடனுக்கு வர ஒரு லாஸ்ட் 2 நாளாகவே கொஞ்சம் உடம்பும் சரியில்லையா, பட் இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே இருக்கான் ஹேடன். ஸோ ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியாக ஒரு ஞானஸ்தானம் வந்து நடக்க போகுது பாப்பாவுக்கு. ஸோ வாங்க எங்கள் கூடவே சேர்ந்து எங்கள் பாப்பாவை நீங்கள் எல்லோரும் ப்ளஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சர்ச்சுக்கு வந்து வந்தாச்சு. பாப்பாவுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க வந்து ஃபாதரும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்களை வந்து எந்த கிளாஸுமே அட்டன் பண்ண சொல்லலை. இப்போ வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க எங்கள் ஊர் சைடு அப்படின்னா, அம்மா அப்பா ஞானம்மா ஞானப்பா எல்லோரும் வந்து பாவசங்கீர்த்தனை மட்டும் எடுத்துடணும் முதல் நாளே. ஸோ நாங்கள் வந்து கலிகுளத்துக்கு போய் முதல் நாளே பாவசங்கீர்த்தனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம். அந்த பேப்பரை வச்சுட்டு நம்ம வந்து ஞானஸ்தானம் எடுத்துடலாம். பாப்பா போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து செட் ஆஃப் ட்ரெஸ்ஸாக வந்தது. அந்த க்ரௌனோட சேர்த்தே அசோகாவில் வந்து 1600 அந்த ரேட்டில் நம்ம வாங்கியிருந்தோம். ஒரு டவல் இருந்தது, கேண்டில் இருந்தது, அந்த ட்ரெஸ்ஸு அது கூடவே சேர்ந்து இன்னர்ஸ் இருந்தது, கூடவே சேர்ந்து சாக்ஸ் மாதிரி இருந்தது. எல்லாமே ஒரே செட்டு, ஒவ்வொன்றுக்கும் அலைய வேண்டாம்னு நல்லா பியூர் ஒயிட்டில் இருந்தது. ஸோ இதோட ஃபுல் லுக் வந்து நான் அப்புறமா காமிச்சிருப்பேன். இதுதான் பாப்பா போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட டீட்டெயில்ஸு. நம்ம கூப்பிட்டது எல்லாமே நம்மளோட க்ளோஸ் ரிலேஷன் தான். க்ரீன் கலர் சாரீ கட்டியிருக்காங்களா, அவங்க தான் பாப்பாவோட ஞானம்மா. பாப்பாவுக்கு வந்து நம்ம வந்து சொந்தத்துலேருந்து இருக்கவங்களே தெரிஞ்சவங்களே இருக்கலாமா, புதுசாக ஒருத்தங்க தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக ஞானம்மா வந்து எங்கள் ஊர்லேயே எங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள ஒருத்தங்கள தான் நம்ம வச்சுருக்கோம். பாப்பாவுக்கும் அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ சூப்பராக ஞானம்மா வந்து அவ கூட செட் ஆயிட்டாங்க. இவங்க தான் நம்ம பாப்பாவோட ஞானம்மா. பாப்பாவுக்கு வந்து என்ன பேர் வச்சுருக்கோம் அப்படின்னா ஹெர்லின்னு தான் பேர் வச்சுருக்கோம். ஹெய்டனுக்கும் சேர்ந்து ஹச்சில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஸோ பாப்பாவுக்கும் அதே மாதிரி வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால பாப்பாவோட பேர் வந்து ஹெர்லின். நம்ம வந்து சர்டிஃபிகேட்டு எல்லாத்துலேயும் முந்தியே ரெடி பண்ணிட்டோம், பாஸ்போர்ட்லாம் தேவைப்பட்டனால. பட் அஃபிஷியலாக இப்போ தான் நம்ம சர்ச்சில் வந்து பாப்பா வந்து பேரெலாம் வச்சாச்சு. இதுக்கு அடுத்தது வந்து நம்ம முட்டையும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபுல்லாக ஞானமாக தான் அவளை பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் நல்ல குட்டீஸை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஹெர்லினுக்கும் அவங்கள ரொம்ப பிடிச்சிடுச்சா. ஸோ ஃபோட்டோ எடுக்கிறதுலேருந்து அவளை தூக்கி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி பூரா அவளை தூங்கவே வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்தளவுக்கு ரெண்டு பேரும் செம்ம அட்டாச் பண்ணிட்டாங்க. நானும் மாமியும் வந்து சேம் சாரீ, பட் கலர்ஸ் வந்து வேறு வேறு. எங்களோட சாரீ வந்து அசோகாவில் எடுத்திருந்தோம். ஒரு சாரீ வந்து 1300 அந்த ரேஞ்சுக்கு வந்தது. சேம் கலர்லேயும் எடுக்கலாம்னு நினச்சோம், பட் முடியலை. ஸோ நானும் மாமியும் வேறு வேறு கலரில். ஸோ அவ்வளோதான், ஞானஸ்தானம் கொடுத்துட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நமக்கு வந்து அதுக்கப்புறம் லஞ்ச் இருந்தது. லஞ்சுக்கு தான் எல்லோரையும் கூப்பிட்டுருந்தோமா. எல்லோரும் வந்தோடனே லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து இந்த செலப்ரேஷனையே முடிச்சாச்சு. அன்றைக்கி கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அதுக்கப்புறம் வீடியோ வந்து எடுக்க முடியலை. அதுக்கு அடுத்த நாள் வந்து பாப்பாவுக்கு மொட்டை போட பிளான் பண்ணியிருந்தோம். ஞானஸ்தானத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் முடியல இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக மொட்டை போடுறதுமே இங்கே பக்கத்தில் இருக்குல்ல அன்னை வேளாங்கண்ணி சர்ச்சு, நமக்கு காவல் கிணறு பக்கத்தில் புண்ணியவளன்புரத்தில் இருக்குது. அங்கே வந்து மொட்டை போடுறாங்க அப்படிங்கிறது மாதிரி இது பண்ணியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு மொட்டையை அங்கேயே போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு நிறைய பேர் வந்து 9, 11, 13 அந்த மாதிரி வயசுலலாம் போடுவாங்க. நாங்கள் வந்து இப்போ 5வது மாதத்தில் போட்டுட்ருக்கோம் பாப்பாவுக்கு. ஏன்னா நம்ம வந்து திரும்ப குவைட்டுக்கு போயிட்டு அடுத்த தடவை வரும்போது 1.5 வயசு ஆகலாம். அதனால் அந்த டைமில் வரைக்கும் முடி வெட்டாமல் இருந்தால் நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு மொட்டை வந்து கோயிலில் போட்டால் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஃபாரினில் இருக்கவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெட்டின முடியை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அதை வந்து இந்த கடலில் கரைப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து கோயிலில் போட்டால் தான் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் தான் போடுவோம் போடுவோம்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருக்கேன். எல்லாருமே சின்ன பிள்ளையா இருக்கா, போய் எப்படி போடுறது, ரொம்ப அழுவா, ஏதாவது தலைக்கெல்லாம் வெட்டு விழுந்துடும் அப்படி இப்படின்னாங்க. பட் வந்து ஹேடனுக்கும் இதே மாதிரி அஞ்சாவது மாதத்தில் ஓவரியில் போட்டிருந்தோம். அப்போம்லாம் இங்கே அவ்வளோவா மொட்டை போட மாட்டாங்க. பட் இங்கே வந்து இப்போ ஆள் இருக்காங்க. நம்ம வந்து ஆள் இல்லைனாலும் எப்போ போனாலும் எந்த டேயில் போனாலும், நாங்கள் வந்து திங்கக்கிழமை தான் போனோம். எந்த டேயில் போனாலும் ஃபோன் பண்ண உடனே வராங்க. 400 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறதுக்கே பிள்ளைங்க வந்து அழுவாங்க. ஒவ்வொருயில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். செவ்வாயும் கூட்டமாக இருக்கும், ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டமாக இருக்கும். பட் இங்கே வந்து ஆளே இல்லை. ரொம்ப ஃப்ரீயாக நல்ல கூட்டமே இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக மொட்டை போட்ட மாதிரி இருந்தது. அதனால் அவளுமே ரொம்ப இது பண்ணாள். ஹேடன் தான் மெயினாக அவளை அள விடாமல் பார்த்துக்கிட்டது. அவள் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி பார்க்குற ஒரு ஆள் வந்து அவங்க அண்ணே. ஸோ அவனை வந்து ஃப்ரண்ட்டில் நிற்கார வச்சு ஒரு டாய்ஸை கையில் கொடுத்துட்டேன். அதை வச்சு அவன் மேனேஜ் பண்ணிக்கிட்டான். இருந்தாலும் லைட்டாக அந்த ஃப்ரண்ட்டில் எடுக்கும்போது கொஞ்சம் பாப்பா வந்து டப்புன்னு திமிரிட்டா. அதில் வந்து ஒரே ஒரு வெட்டு கொஞ்சம் பலமாகவே பட்டுச்சு. கொஞ்சம் பாப்பா அழுதாங்க. அதுக்கப்புறம் ஓகே ஆயிட்டாங்க. ஸோ சந்தனம் வந்து அங்கேயே காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் போட்டு சந்தனத்தெல்லாம் போட்டாச்சு.
மொட்டை சிறப்பாக போட்டு முடித்து விட்டோம். ஒரே ஒரு வெட்டு, ஆனால் கொஞ்சம் பலமான வெட்டு. ஆனாலும் நல்லபடியாக போட்டு முடிச்சாச்சு. சீக்கிரமாக ஆறிடும்.
லாஸ்ட்டு 1 இயரில் பயங்கர சேஞ்சஸ் ஆகிட்டு வெளியே வந்து ஒரு ஷாப் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே தான் போய் பைசாலாம் கட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் டொனேஷன்லாம் கூட கேட்டிருந்தாங்க. ஏன்னா சர்ச்சில் ஃபெஸ்டிவல் வருது, அதுக்காக. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி திங்கக்கிழமை அப்படின்னால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. சாட்டர்டே வந்து மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டேலாம் செம்ம கூட்டமாக இருக்குது. சண்டே சண்டே அசனம் நடந்துகிட்டே இருக்குது. இந்த ப்ளூ கலர் ஷர்ட்டு ஃபுல்லாகவே அசனத்துக்காகவே ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்காங்க. முந்தி வந்து கொஞ்சோண்டு இடத்துல தான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து நிறைய இடம் சாப்பிட்றதுக்காகவே வச்சுருக்காங்க. ஏன்னா கண்டினியூவாக அசனம் கொடுத்துட்டே இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமெலாம் நம்ம போனோன்னா நாங்கள் கூட அந்த ஷெட்டில் தான் போய் உட்காந்து சாப்பிட்டோம். ஏன்னா சேரு எல்லாமே பெஞ்சு எல்லாமே போட்டு வச்சுருக்காங்களா. ஸோ நம்ம ஃபுட்டு கொண்டு வந்து போனாலுமே அங்கேயே சாப்பிட்லாம். நாங்கள் வீட்டிலேருந்தே லெமன் ரைஸ்லாம் கொண்டுட்டு போயிட்டோம். அதனால் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பிடலாம் அப்படின்னு. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஃபேன்லாம் போட்டு செம்மையாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ரொம்ப சுத்தமாகவும் இருந்தது. நல்லா கோயில் ஒரு திருப்தியாக பார்த்துட்டு நல்லா மொட்டை போட்டுட்டு கிளம்புனோன்னு ஒரு ஹாப்பினஸ் ஆகிட்டு ஞானஸ்தானம் கொடுத்தாச்சு, மொட்டை போட்டாச்சு. நம்ம பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு ஊருக்கு போக வேண்டியதான். கரெக்டாக திங்கக்கிழமை, எங்களுக்கு புதன்கிழமை ஃப்ளைட்டு. ஏன்னா பாப்பாவோட ஞானஸ்தானம் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு, கள்ளிக்குளத்தில் வந்து திருநாள் நடந்ததுனால எங்களுக்கு வந்து டிலே ஆகிடுச்சு. நாங்கள் பிளான் பண்ணது கொஞ்சம் ஏர்லியராக பண்ணலான்னு. ஸோ லாஸ்ட் வீக்கில் பண்ணிவிட்டு ஒரு 3 டேஸாக நம்ம கிளம்புற மாதிரி இருந்தது. இங்கே வந்து அப்படியே கோயிலில் மாதா வந்து என்னெல்லாம் நன்மை வந்து எல்லாத்துக்கும் செஞ்சுருக்காங்கன்னு ஒரு வாலில் வந்து போட்டிருந்தாங்க. வேளாங்கண்ணியில் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி இருந்தது. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு பாப்பாவுக்கு மொட்டையும் போட்டுட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான். மொட்டை போட்டுறதுல அங்கே முன்னாடி லைட்டாக வெட்டும் அந்த கண் இதில் கூட அவங்க கொஞ்சம் முடியை எடுத்துட்டாங்க. ஸோ அவள் அப்படியே ஓகே பண்ணியாச்சு. அவளுக்கு நல்லா காற்றுலாம் அடிச்சனால அவளுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு மாமி வச்சுக்கிட்டாங்க. இதுதான் அதோட வெட்டு, நல்லா வெட்டு. இப்போ ரத்தம் வரல.
நீங்களாம் உங்கள் பாப்பாவுக்கு எப்போ வந்து மொட்டை போட்டிங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.